கோவிலில் செய்யக்கூடாதவை. கோவிலுக்குச் செல்வதற்கு முன்னும் கோவிலுக்குச் சென்ற வந்த பின்பும் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். குளிக்காமல் கோவிலுக்குச் செல்லக்கூடாது. நாம் நம் சுவாமிகளை தரிசனம் செய்து வந்த பின் சத்தமாக பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. மற்றவர்களின் தரிசனத்திற்கு இடையூறு செய்யக்கூடாது என்பதால் கோவிலில் அமர்ந்து பிறரை சபிக்கும் விதத்தில் பேசுவது அல்லது நினைப்பது கூடாது. தகாத வார்த்தைகளையும் பேசக்கூடாது. கோவிலை அசுத்தம் செய்யக்கூடாது. கோவிலில் இறைவனை தவிர மற்றவர்களுடைய காலில் விழுந்தும் வணங்கக்கூடாது. கோவிலுக்குள் உயர்ந்த ஆசனத்தில் அமர்வதும் கூடாது. பூஜை நேரத்தில் புகைப்படம் எடுப்பது கூடாது. நெற்றியில் திருநீறு குங்குமம் வைத்துவிட்டு அதை கோவிலில் உள்ள தூண் போன்ற இடங்களில் கொட்டி வைக்கக்கூடாது. நம் தோள்பட்டை மேல் துண்டை போட்டுக்கொண்டு சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது. கோவிலில் திருநீரை ஒரு முறைக்கு மேல் வாங்கக்கூடாது. திருநீறு பூசும்போது தரையில் சிந்தக்கூடாது. நடந்து கொண்டே திருநீறு பூசக்கூடாது. அன்னார்ந்து பார்த்தபடிதான் திருநீறு பூச வேண்டும்.